ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோனா பால் கறக்கிற வீடியோ தான். பால் பார்த்திங்கன்னா காலையில் வந்து எப்போவுமே நாங்கள் கறக்கிற டைமிங் பார்த்திங்கன்னா 9 மணி. 9 மணி இந்த மாதிரி டைமில் தான் கறக்குவாங்க. கறந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் சொசைட்டிக்கு எடுத்துகிட்டு போய் ஊற்றுவாங்க. அதுதான் இந்த வீடியோ. வாங்க வீடியோ பாருங்கள். பால் கறந்து சொசைட்டிக்கு எடுத்துகிட்டு போகிறது தான். அதுதான் இது. கையில் தான் கறக்குவோங்க, மிஷினில் இல்லை. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா மிஷினில் கறக்குறாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கையில் தான் கறக்குறோங்க. ஏன்னா மாடு வந்து எங்களுது 2 மாடு தான் பால் கறக்கிறதுனால நாங்கள் கையில் தான் கறக்குறோங்க. சரி வாங்க வீடியோ முழுசாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
அப்போ 11 மணிக்கு பால் கறக்க நியாயமா சொல்லு.
11 மணிக்கு கறக்குறீங்களா?
ம்.
9:10.
அப்படியே போய் எனக்குன்னு வாங்கினா
விளக்கண்ணியா அது?
ம் போக மாட்டா போ. எங்கெல்லாம் கேட்கல. ஹோ, நடந்தா என்ன அர்த்தம் அது?
பிச்சு தரங்க மலர்.
ஆரஞ்சு.
அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மாட்டுக்கு கறக்குறாங்க.
ஏய், ஆ, என் பூசா ஆயே போச்சு.
ஆ, நான் என்ன பண்ணிட்டேன்? கொடு, காசு கொடு, நான் போய் எடுத்துன்னு வர்றேன்.
இப்ப அந்த காசு இருந்தா உங்க அப்பா கொடுத்துன்னு கொடுத்தானே நீ உன் பால் காசு
எந்த காசு? ஏன்னா அப்படியுமா கொடுக்குவாங்களே அண்ணா, ஏதோ 100 200 தான் கொடுக்குவாங்க.
இங்க அவன் கொடுத்துட்டு வந்த இங்க ரெண்டு தாவலையா?
எங்க 300 வரத்தாலும் 200 வரத்தால
நிஜமா
என்ன காசுக்கு இது பாப்பா?
பால் சத்தியமா அவன் தான் கொடுத்தேன்னு சொல்லு.
இது பால் போகிற அன்னைக்கு சிக்காது போச்சுன்னா என்ன பண்ணுறது?
இல்ல பால் சத்தியமா நீ அவன் தான் கொடுத்தான்னு சொல்ல, நான் நம்புறேன்.
ஃபோன் போட்டு கூட கேளு. போகிற அன்னைக்கு உயிர் தண்ணி கொடுத்துறது அதுதான். பால் கீழே கூட கிடைக்கல, நான் என்ன பண்ணுறது?
நீ 100 ரூபாய் கொடுத்துட்டு வந்தேன்னு சொன்ன.
ஏய் 300 100ன்னு சொன்னனா? ஒருத்தாவுக்கு 300, ஒருத்தாவுக்கு 200ன்னு சொன்னான்.
ஏய்
அதே வாங்கவே மாட்டேன்ட்டான். எடுத்துன்னு போ, காசு வேணாம் காசு வேணான்னு கையிலே கொடுக்குறான் திருப்பி திருப்பி. காசு இல்லாத நேரத்தில் எதுக்கு நீ வந்து பார்த்துன்னு போனீங்களா? அதான் சரி. ரொம்ப இல்லை போடுறாப்பா. நேற்று பாரு ஆண்டாள் வீட்டு பையன் வந்திருந்தா 500 ரூபாயை நான் கண்ணை மறைச்சுனுக்குவான். அங்கே பேசினா எனக்கு அப்படியே நல்லாவே இல்லை.
ரூபாய் வச்சிருந்தேன்.
ஆ
என் பாட்டி வந்து நினைச்சு 500 ரூபாய் வச்சிருந்தேன்.
நேற்று மொய்ய 200 ரூபா போட்டு வாங்க.
ஏய்
அது கடன் வாங்கின காசு கொளிச்சு கொடுத்தால தெரியலையா? அது நேற்று சில்லறை முக்கியாந்தனா கூட அந்த காசு கொடுத்து அனுப்பிச்சுட்டுக்குவோம். சில்லறை மாற்றி மொய் போட்டு போனால்தான் இந்த ஞாபகம் வரும். இன்னும் கவிதா போட்டு கேட்டால் 1040 ரூபாய் வருது என்னவோ. இது 10 ரூபாய்க்கு 20 ரூபா போடுவாள், 20 ரூபாய்க்கு 40. புனிதா கொடுத்துக்கலாம் 1000 ரூபாய் கொடுங்க, இல்லைன்னா நான் சீலை எடுத்து வச்சு இப்போ சாப்பாடு பண்ணி போட்டலாம் ஏதோ ஒன்று.
ஏப்பா கொடுத்துரு அந்த 1400 ரூபாய்.
ம்
400 ரூபா வச்சுக்கோங்க கோயில் கொட்டணும் இது.
அந்த 400 ரூபாயும் தேவையில்ல.
உனக்கு என்ன
ம்
நான் சொல்றதை கேட்கவே நீ, உங்க அக்கா சொல்றதை கேட்கவே நீ.
சரி சொல்லுமா.
1400 ரூபாய் வேலைக்கு போயிட்டு வந்து கொடுத்துட்ற.
அது வியாய் போய் வர வழி ஏந்தி ஒன்றும் உக்காந்துக்குமா முழுவாத இல்லை முழுவாத உக்காந்துக்குவாங்களாடியா?
வேலைக்கு போனால் தான் காசு.
இன்னைக்கு 5 நாள் ஆகி போச்சு, இன்னும் 5 நாள் தான் ஆகுது. அதுக்குள்ளேயே போட்டுடணும், அது 5 நேரத்துக்குள்ளேயே போட்டுடணும் மாட்டேங்குது. உனக்கு ஏடி பண்ணா போடுவோம்.
அவ்வளோதானே பால்? இல்லை இன்னும் கறக்குறீங்களா?
அவ்வளோதான். அங்கே போடுற தீஞ்சி ஒன்றும் வேற நிறுத்துதா.
நல்லா கறந்து முடிச்சிட்டாங்க. ஸ்டோருக்கு எடுத்துன்னு போகிறது தான் இங்கே ஒருத்தர் கறந்துக்கிறாங்க.
வந்து கேனில் ஊற்றியாச்சு. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சொசைட்டிக்கு எடுத்துன்னு போகிறது தான். குடிக்கிறதுக்கு அது. வாங்க வாங்க, பால் குடிக்கலாம் வாங்க.